புதுசா கல்யாணம் ஆச்சு முல்லாவுக்கு. தேனிலவுக்கு போனாங்க. அப்போ படகு சவாரியும் போனாங்க கடல் மேல. புது பொண்டாட்டியோட கொஞ்சி கொஞ்சி பேசிக்கிட்டே போனாரு முல்லா. அப்படி போறப்ப திடீர்னு புயல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு, படகு தத்தளிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் பயந்து போய் அலறி கொட்டினாங்க, அல்லாவை வேண்டுனாங்க, எல்லா சாமியையும் வேண்டுனாங்க. முகம் வெளிரி வெளிரி நடுங்கி நாரி குமிச்சாங்க. ஆனா முல்லாவோ எதுவும் நடக்காத மாதிரி அமைதியா இருந்தாரு. அலறல, நடுங்கல, நாரல, அமைதியா இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல புயல் போயே போச்சு, படகும் தப்புச்சே போச்சு, நல்லா இருந்துச்சு. அதுல அதிகமாவே அலறி குமிச்ச ஒரு வெடலை பைய இத பார்த்துப்புட்டு முல்லா கிட்ட கேட்டான், அதெப்படி உங்களால மட்டும் அலறாம நடுங்காம அமைதியா இருக்க முடிஞ்சது? இந்த கேள்வி அந்த பைய கேட்டதுதான் தாம்சம். தன்னோட பையில வச்சிருந்த ஒரு ஆபத்தான அபத்தமான கத்தி ஒன்னை எடுத்துக்கிட்டு எதிர்த்தாப்புல இருந்த பொண்டாட்டியை நோக்கி, புது பொண்டாட்டியை நோக்கி படு ஆவேசமா குத்த போனாரு முல்லா. அவளோ இத பார்த்துட்டு படு சவடாலா சிரிச்சா. சிரி சிரின்னு சிரிச்சு குமிச்சு விட்டா. சிரிச்சவளை பார்த்து முல்லா கேட்டாரு, கண்ணே, உன் உயிர் மேல் உனக்கு ஆசை இல்லையா? ஆபத்தான அபத்தமான கத்தியை பார்த்து உனக்கு பயமே இல்லையா? கத்தியோட நின்ன முல்லாவை கொஞ்சிக்கிட்டே சொன்னா அந்த முல்லா பொண்டாட்டி, கத்தி ஆபத்தானதுதான், அபத்தமானதுதான் டார்லிங், ஆனால் அதை கையில பிடிச்சிருக்கிறது யாரு? என்னோட கனிவான அன்பான கணவராச்சே, அவரால எனக்கு ஆபத்து வந்துருமா? அப்புறம் எதுக்கு நான் பயப்படணும்? இப்போ கேள்வி கேட்ட வெடலை பையனை பார்த்தாரு முல்லா. அவனும் கடவுளை பத்தி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான், பதில கேட்காமலே புரிஞ்சுக்கிட்டான். புயலை அனுப்பி பூச்சாண்டியை காட்டினாலும் யாம் இருக்க பயமேன். படைத்தவனே பையில் பத்திரமாக இருக்கும் போது படு குழியாவது பயமாவது. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சான் வள்ளுவர் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு? இது மேல்புறத்தில் இனிப்பு, கீழ்ப்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல. இது கவிஞர் கண்ணதாசனின் சிந்தனையும் நிந்தனையும்.
கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்கிற சந்தேகம் இருந்தாலும் கஷ்டம் வந்தவுடன் கடவுளே என்றுதான் கத்தி தவிக்கிறது மனசு. கஷ்டத்தை மனிதரிடம் சொல்லுவதை விட கடவுள் இருக்கிறார் என்று நம்பி அவரிடமே சொல்லிவிடுவது சாலச் சிறந்தது. போதாததொரு கஷ்டத்தில் தோல்வி என்றால் கடவுள் உன்னை கைவிட்டு விட்டார் என்று பொருள் இல்லை. உனக்கென்ற வேறொரு நல்ல எதிர்காலத்தை நிர்ணயித்து வைத்து காத்திருக்கிறார் என்றே பொருள்.